ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 6 ஏக்கரில் சுத்தமான கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட நிலம். இந்த நிலம் மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் 5.5 லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். மொத்தமாக 2 கையெழுத்து, ஸ்கெட்ச் பாதை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். முரமன் அப்படிங்கிற கிராமத்திலேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ரோட்டில் தார் ரோட்டிலேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 5.5 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். எந்தவித வில்லங்கமும் இல்லாத ஒரு நல்ல கரிசல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. 2 ஓனரு, 2 கையெழுத்து. இந்த நிலத்துக்கு வந்து ஸ்கெட்சு பாதை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து ஸ்கெட்சு பாதை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்து பக்கத்துலேயே தோட்டம் இருக்குது. நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஒரு தோட்டம் அமைக்கணுன்னாலும் ஒரு 2 போல் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து நம்ம கரண்ட் இழுத்துடலாம். ஒரு கிணறு ஒன்று முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அது கொஞ்சம் மூடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் தெரியும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கும், அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.